السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு என்ற அழகிய சஹாபியை பற்றி. ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் பனு இத்ஃபான் என்னும் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். ஹிஜ்ரத்துக்கு முன்னரே இஸ்லாத்தில் இணைந்தவர்கள். பத்ரு போரில் கலந்து கொள்வதற்காக புறப்பட்ட இவரை மக்கத்து காஃபிர்கள் சிறைப்பிடித்து விட்டார்கள். பிறகு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் சேர்ந்து எங்களுக்கு எதிராக போராடக்கூடாது என்ற நிபந்தனையில் போரில் இவரை விடுதலை செய்தனர். இதை அறிந்த அன்னலாரும் போரில் கலந்திட இவருக்கு அனுமதி வழங்கவில்லை. இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரகசிய காப்பாளர் எனும் சிறப்பை பெற்றிருந்தார். முனாஃபிக்கீன்களின் செயல்பாட்டினால் முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காக யார் யார் முனாஃபிக் என்ற விவரத்தை இவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அதே போன்று அகல் போரின் போது முஸ்ரிக்குகளை பற்றி துப்பறிவதற்காக இவரையே நபிகளார் அனுப்பினார்கள். இவர் நபிகளாரின் சுன்னத்தை பின்பற்றுவதில் தன்னிகரற்று விளங்கினார். ஒரு முறை ஈரானிய மன்னர் கிஸ்ராவுடன் மற்றும் அமைச்சருடன் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது தவறி விழுந்த உணவை எடுத்து சாப்பிட்டார். உடன் அமர்ந்திருந்த ஒரு நபர், இவ்வாறு செய்யாதீர், நாம் அமர்ந்திருப்பது ஈரான் மன்னரோடு என்பதை மறந்திடாதீர் என்று கூறினார். அதற்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள், இந்த மடையர்களுக்காக எனது உயிரினும் மேலான உத்தம நபியின் உயர்வான சுன்னத்தை விட்டுவிடுவதா என பதிலளித்தார்கள். போரில் பல நாடுகளை வென்ற இவர் ஹிஜ்ரி 35ஆம் ஆண்டு காலமானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். ஒட்டக சிவிங்கி. ஒட்டக சிவிங்கி சுமார் 800 கிலோ எடை கொண்டது. இதன் உயரம் 17 அடி, நாக்கின் நீளம் 15 அங்குலம், ஒரு மணி நேரத்துக்கு 56 கிலோமீட்டர் ஓடக்கூடியது. தண்ணீர் கிடைக்காத போது பல மாதங்கள் நீரின்றி இருக்கும். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இது ஒருபோதும் உட்காருவது கிடையாது, நின்று கொண்டே தூங்கும். அல்லாஹ் தஆலா தனது ஆற்றலினால் எப்படிப்பட்ட விந்தை மிகு உயிரினங்களை படைத்துள்ளான் என்பதை பாரீர். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. சமாதானம் செய்தல். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்விடம் செய்த ஒப்பந்தத்தை அது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் முறித்து விடுகின்றனர். ஒன்றிணைக்கப்பட வேண்டுமென அல்லாஹ் கட்டளையிட்டதை துண்டித்து விடுவதுடன் பூமியில் குழப்பத்தை உண்டாக்குகிறார்கள். இவர்களேதாம் நஷ்டவாளிகள் என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். விளக்கம்: உறவினர்களுடன் உறவை துண்டிக்காமல் சேர்ந்து வாழ்வது அவசியமாகும். உறவினருடன் உறவை துண்டிக்காமல் சேர்ந்து வாழ்வதே அவசியமாகும்.
பாருங்க, சில உறவுகள் ஆனால் பேசுகிற பேச்சே பயங்கரமாக மனுஷங்க. ஆனால் இங்கே பாருங்க, சூர பக்கராலா கட்டல. இதுதான் சோதனை. பிடிக்காது, முடியாது, கஷ்டம்தான், சேர்ந்து வாழு, அப்போ தான் உனக்கு சொர்க்கம். நம்ம நினைக்கிறோம் உறவு என்பதாக அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் உறவு என்ற ஒரு கொக்கி தொங்கிட்டு இருக்குமா. எல்லா அமலும் செஞ்சார், உறவை மட்டும் வெட்டி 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 என் வீட்டுக்கு நான் உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன், என் வீட்டுக்கு நான் நீ வரமாட்டேன், வராத, அப்படியா இப்படியான்னு எல்லாத்தையும் சண்டை அடித்து இவர் நிறுத்தி வச்சுட்டாரு. ஆனால் இவர் பெரிய ஒரு வணக்கசாலி, நல்லா சில்லா முடிப்பார், ஜமாத்து போவார், எல்லாம் தொழுவார், அவளியா மாதிரி இருப்பார். ஆனால் உறவுகளை துண்டித்தவர், தான் பிள்ளைங்களுக்கு அந்த உறவை துண்டிக்கும் மாதிரி ஏவனவர். இந்த நபரை அந்த கொக்கி பிடிச்சிக்கும், அந்த கொக்கி பிடிச்சி தள்ளிடும், கீழே ஒரு நரகத்தில் தள்ளிடும். ரொம்ப டேஞ்சரானது உறவுங்கிறது. அப்போ அவருக்கு என்ன பண்ணணும்னா, அவ்வளோ பிடிக்கலையா சலாம்ங்கிற அளவுலாச்சும் நம்ம என்ன வச்சுக்கணும். அநியாயத்துக்கு என்ன செஞ்சிடக்கூடாது. நீ இனிமே ஜென்மத்துக்கு என் முகத்தில் நீ முழிக்காத, உன் முகத்தில் நான் முழிக்க மாட்டேன், இந்த அளவுக்கு போயிட வேணாம். யாராலையும் யாருக்கு எந்த பிரயோஜனத்தையும் எப்பயும் தர முடியாது. அப்படி இருக்கிற உலகத்தில் என்ன செஞ்சிடணும்னா, முடியலன்னா ஒதுங்கிக்கணும். அப்படி பேசுகிறாங்களா, ரொம்ப நம்ம செய்யாத விஷயங்களை அநியாயமாக பரப்புகிறாங்களா, ஒதுங்கிக்கணும். பார்த்தா சலாம் சொல்கிற அளவுக்குனாச்சும் அவங்கள நம்ம ஒரு பேணுதலில் வச்சுக்கணும். நீ முழிக்காத, நான் முழிக்க மாட்டேன், இப்படி சொல்லிட்டோம்னா இந்த இதில் மாட்டிக்குவோம் நம்ம எல்லாருமே. அல்ல இதை விட்டு நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாங்க. நான்காவது தலைப்பு, ஒரு சுன்னத்தை பற்றி. பயணத்திற்கு உகந்த நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை பயணம் செய்வதை விரும்பினார்கள் என கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இஸ்ராக் தொழுதல். ஃபஜ்ர் தொழுத பின் அவ்விடத்திலே அமர்ந்து மக்ருஹான் நேரம் கடந்த பிறகு 2 ரக்காயத் இஸ்ராக் எவர் தொழுகிறாரோ, மேலும் இவ்விரு தொழுகைகளுக்கிடையில் நல்லவற்றை தவிர வேறு எதுவும் பேசாமல் இருக்கிறாரோ, அவரின் பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. உதவியை சொல்லி காட்டுதல். பெற்றோரை மதியாதோர், குடிகாரர், செய்த உதவியை சொல்லித் திரிபவர் ஆகிய மூவகையினரும் சுவனம் புக மாட்டார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. அதிகம் சாப்பிடுவதன் விளைவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்த ஒருவர் ஏப்பம் விட்டார். உடனே அவரிடம், என் முன்னே ஏப்பம் விடாதீர், ஏனென்றால் உலகில் வயிறு புடைக்க சாப்பிடுபவர் மறுமையில் அதிக பசியுள்ளவராக இருப்பார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நல்லோருக்கு சுவனத்தில் கௌரவம். அல்லாஹ் கூறுகிறான், இவர்கள் பாக்கியமுள்ள சுவன சோலையில் இருப்பார்கள். முன்னவர்களில் ஒரு பெரும் கூட்டத்தினரும் பின்னவர்களில் ஒரு சொற்ப தொகையினரும் பொன்னிலைகளால் ஆக்கப்பட்ட கட்டில்களின் மீதும் ஒருவரையொருவர் முன்னோக்கியவர்களாக அவற்றின் மீது சாய்ந்திருப்பார்கள். நிலையான இளமையோடே சிறுவர்கள் பணிபுரிய இவர்களை சுற்றி கொண்டே இருப்பார்கள். தெளிந்த பானங்களால் நிரம்பிய கிண்ணங்களையும் கொண்டிகளையும் குவளைகளையும் கொண்டு அவரிடம் சுற்றி வருவார்கள். அந்த பானங்களால் அவர்கள் தலை நோகவும் மாட்டார்கள், மதி மயங்கவும் மாட்டார்கள் என சூரா வாக்கியாவிலே சோனத்தின் காட்சிகளை அல்லாஹ் விளக்கிறான். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். மதுவால் வைத்தியம் செய்ய தடை.
மதுவால் வைத்தியம் செய்ய தடை. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து சாராயம் பற்றி கேட்டார்கள். அதை உபயோகிக்க வேண்டாம் என்றார்கள் நபி அவர்கள். பிறகு அந்த மனிதர், நாங்கள் அதை மருந்தாக பயன்படுத்துகிறோம் யா ரசூலுல்லாஹ் என்று கூறியதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அது மருந்தே அல்ல, மாறாக வியாதியாகும் என மதுவை பற்றி குறிப்பிட்டார்கள். மது அது மருந்தே அல்ல, மாறாக வியாதியாகும் என குறிப்பிட்டார்கள். முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்வது வாயதுல் ஹதரமி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றாங்க. 10வது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை விசுவாசிகளே, வழி தவறிவிடாமல் நீங்களே உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேர்வழியை பெற்றுவிட்டால் வழி தவறியர்கள் உங்களுக்கு ஒரு தீங்கும் செய்ய முடியாது. அல்லாஹ்வின் பக்கமே நீங்கள் அனைவரும் மீள வேண்டியிருக்கிறது. நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை எல்லாம் அப்போது அவன் உங்களுக்கு அறிவிப்பான் என சூரா மாயிதாவில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலேயே நப்சாசலம் அவருடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து அல்லாஹை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.